Hi mummies and friends, Taniya பாப்பாவுக்கு மொட்டை அடித்து காது குத்துறதுக்காக நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் ஹூப்ளிங்கிற ஸ்டேஷன்லேருந்து பெங்களூர் வரைக்கும் போகிறதுக்கு vande bharat express தான் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஸோ எங்களை மாதிரி ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்காக ஒரு குட்டி ரிவ்யூவும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் பிளாட்ஃபார்முக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டுருக்கு. நாங்கள் இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ட்ரெயின் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஏர்லியாக போகுதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காகவே தான் இந்த ட்ரெயின் புக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வந்தே பாரத் வந்ததுலேருந்து நாங்கள் வந்து ட்ரெயின் ட்ராவல் எதுவுமே பண்ணலை. ஸோ ஃபஸ்ட் டைம் போகிறனால இதில் போய் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறக்காகவும் புக் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் சீக்கிரம் போனால் ஊருக்கும் சீக்கிரம் ரீச் ஆகிடலாம். போனதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்குது ஃபங்க்ஷனுக்காக, அதெல்லாம் சீக்கிரம் பார்க்கலாங்கிறதுக்காகவே இதில் புக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறேன் பாப்பாவையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு. வாங்க பார்க்கலாம். ட்ரெயின் வந்துருச்சு. நமக்கு வந்து C1 compartment, அது எங்கே இருக்குதுன்னு தெரியல. நீ ஃபஸ்ட்லேயே இருக்குது. வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம். இது எல்லாமே ஆட்டோமேட்டட் தான் சொன்னாங்க. நானும் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். ஓப்பன் ஆகிடுச்சு டோரு. நம்ம உள்ளே போகலாம். உள்ளே வந்தாச்சு. எங்கள் கம்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்தது. ஆனால் நெக்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா யாருமே இல்லை, ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருந்தது. இந்த ட்ரெயினில் சீட்டிங் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ட்ரெயினில் ஏசி கோச்சில் வர மாதிரியாக தான் 3 2 3 சீட்டர் அண்ட் 2 சீட்டர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இப்போ ரெண்டு கம்பார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டோர்ஸ் இருக்குது. ஃபுல்லி ஆட்டோமேட்டட் தான். நம்ம சென்சாரில் அதுவே ஓப்பன் ஆகிக்குது, அதுவே க்ளோஸ் ஆகிக்குது. அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுவே இது பார்க்குறதுக்கு நம்ம கொஞ்சம் நல்லா இருக்குது மற்ற ட்ரெயின்ஸை கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி பாத்ரூமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாக, அதுவும் ஆட்டோமேட்டிக் டோரோட நல்லாயிருக்கு. நாங்கள் இருந்த கம்பார்ட்மெண்ட் ஃப்ரண்ட்டில் இருக்கிறனால எங்களுக்கு இந்த ட்ரெயினோட பைலட்ஸ் உட்காண்ட்ருக்க அந்த இடத்த வந்து நல்லாவே பார்க்க முடிஞ்சிச்சு, ட்ரெயின் பைலட்ஸு. ஆனால் இன்னும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இங்கேருந்தே நல்லா பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் மத்தியானத்துக்கு லஞ்சு கொடுத்தாங்க. நாங்கள் லஞ்சோடு சேர்த்து தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஒரு நான்வெஜ் வெஜ் ரெண்டுமே வாங்கியிருந்தோம். நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் கிரேவி, ஒரு ரைஸு, ஒரு தால், பீட்ரூட் பொரியல், மைசூர் பாக்கு, ஒரு மேத்தி ரொட்டி, கேர்டு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு. வெஜிடேரியனில் பார்த்திங்கன்னா ஒரு ரைஸ், பன்னீர் பட்டர் மசாலா, ஒரு தால், பீட்ரூட் பொரியல், அதே கேர்டு, ஒரு மைசூர் பாக்கு, அதே மேத்தி ரொட்டி இதான் கொடுத்துருந்தாங்க. நான் அந்த மற்ற திங்ஸ் எல்லாம் எடுக்கல, இதை மட்டும்தான் எடுத்திருந்தேன் வெஜிடேரியனில்.
ஃபுட்டு வந்து குவான்டிட்டியும் குவாலிட்டி ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஆவரேஜாக தான் இருந்தது. குவாலிட்டி ஓகேன்னு தான் சொல்ல முடியும். குவான்டிட்டி கண்டிப்பாக பத்தாது. அதே மாதிரி யாருமே ஃபுட்டோடு சேர்த்து ஆர்டர் பண்ணாதீங்க, நல்லாவே இல்லை. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா மெயின் டோரு. இந்த மெயின் டோர் கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ யாரும் இங்கே வந்து எல்லாம் நிற்கவெல்லாம் முடியாது. ஸ்மோக் பண்ணுற எது நீங்கள் பண்ணிங்கனாலும் ஃப்ரண்ட்டில் அந்த ட்ரெயின் பைலட்ஸ்க்கு தெரிஞ்சிடும். அதுக்காகவே கேமராலாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு இதுதான், சேஃப்டிக்காகவும் நல்லா கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த கேமரா கீழே ஒரு ஆரஞ்சு கலர் பட்டன் தெரியுதுல, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டு. இது எதுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டட் டோருங்கிறனால ஒன்ஸ் அந்த ட்ரெயின் நின்னா மட்டும்தான் அந்த டோர்ஸ் ஓப்பன் ஆகும். பார்த்திங்களா, அது பிளிங்க் ஆகுது. இந்த பிளிங்க் ஆகும்போது மட்டும்தான் அந்த டோர்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதுவும் ஒன்ஸ் பிளாட்ஃபார்ம்குள்ளே ரீச் ஆனதுக்கப்புறம் தான் அது ஓப்பன் ஆகும். இதுக்கப்புறம் அந்த லைட் வந்து பிளிங்க் ஆகுது ஸ்டாப் ஆகிட்டு இப்படியே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு ட்ரெயின் வந்து இப்போ கிளம்ப போகுதுங்கும் போது மறுபடியும் அது பிளிங்க் ஆக ஸ்டார்ட் ஆகும். பிளிங்க் ஆகும் போகும்போது மறுபடியும் வந்து டோர் வந்து க்ளோஸ் ஆகிக்குது. அந்த டைமில் வந்து அவங்க அனௌன்ஸும் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது once automated, once train move ஆயிடுச்சுன்னா அது ஓப்பனே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் டோர் க்ளோஸ் ஆன நெக்ஸ்ட்டு செகண்டே ட்ரெயின் மூவ் ஆயிரும். அதனால கொஞ்சம் இந்த ட்ரெயினுக்கு போகிறவங்க கரெக்டான டைமுக்கு போய்க்கோங்க, இல்லைன்னா மிஸ் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அதில் என்ன இருந்துச்சுன்னா ஒரு கேரமல் பாப்கார்ன் சின்ன பேக்கெட் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன இருந்ததுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டில் சமோசா இருந்தது, நார்மல் நம்ம சமோசா தான். அதுக்கப்புறம் ஒரு அந்த சமோசாவுக்கு ஒரு சாஸ் இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே டீ மிக்ஸ் பண்ணுற ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க, டீ காஃபி மிக்ஸ் பண்ணுற ஸ்டிக்கு. அதுக்கப்புறம் அது ஒரு சிப்ஸ் பேக்கெட் மாதிரி அது ஒன்று இருந்தது. ஆனால் அந்த கேரமல் பாப்கார்னை தவிர மற்ற எதுவுமே அதில் நல்லா இல்லை. அது ஒர்த்து இல்லை நம்மளோட டிக்கெட் ப்ரைஸ்க்கு. அதுக்கப்புறம் ஒரு காஃபி டீ கொடுத்தாங்க. அதாவது காஃபி நம்ம இல்லைன்னா டீ, இது ரெண்டில் ஏதோ ஒன்று நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நானும் அவரும் சேர்ந்து ரெண்டு ஃப்ளேவரும் டேஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக ரெண்டுலேயும் இது ஒன்று அது ஒன்று வாங்கினோம். ஆனால் டீ கூடி ஓரளவுக்கு நல்லா இருந்தது. காஃபி வந்து வாயிலேயே வைக்க முடியல. அதனால யாருமே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஃபுட்டு வந்து சேர்த்து ஆர்டரே பண்ணாதீங்க. அது வரைக்கும் நல்லது. ஏன்னா மணி வேஸ்ட்டு தான். அது எதுவுமே நல்லாவே இல்லை. அதுக்கு நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போய் ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் சாப்பிட்டுட்டு போயிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.